அன்போடு வரவேற்கிறோம்.
டீம் வந்திருக்கிறேன். அடுத்த டீம் உள்ள வாங்கினேன்.
ஆலாத்தூர் நண்பர்களே, ஏஎம்கே கன்னி கபடி சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். வாப்பா, இவனே நல்லா அடிப்பா. கூப்பிட்ட உடனே வந்துட்டீங்க.
ஏய், அடுத்த டீம் அருவி சொல்ற. அடுத்து யாரா?
மூணாவது சுற்றில் வெற்றி பெற்ற அனைத்து அணியின் கேப்டனும் கமிட்டியை நாடவும்.
ஏஎஃப்சி மஞ்சம்பட்டி கேப்டன் கமிட்டியை நாடவும். நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி கேப்டன் கமிட்டியை நாடவும். கருவா விஜய் பிரதர்ஸ் செல்லூர் அணி கேப்டன் கமிட்டியை நாடவும். பழையூர் கேப்டன் கமிட்டியை நாடவும். சியான் ரதீஷ் கேப்டன் கமிட்டியை நாடவும். புளியங்குளம் அணியின் கேப்டன் கமிட்டியை நாடவும். வினோத் நினைவு பாசறை கமிட்டியை நாடவும். ராம்நாடு அணியின் கேப்டன் கமிட்டியை நாடவும். அண்ணே, இந்த கேப்டன் ஃபுல்லா வாங்கினே. ஏஎஃப்சி மஞ்சம்பட்டி, நேதாஜி, செல்லூர், பனையூர், சியான் ரதீஷ், புளியங்குளம், வினோத் நினைவு பாசறை, ராம்நாடு. கொஞ்சம் விரைவா வாங்கினே.
AFC Manjampatti, Netaji sports club, Karuvar Viji brothers Sellur, Panaiyur Siyan Ratheesh, Puliyankulam MS Mugi brothers, Vinod நினைவு பாசறை ராம்நாடு. இந்த அணி கேப்டன் அனைவரும் கமிட்டி நாடுமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
அண்ணே சேகரண்ணே, ஜாக்கி சேகரண்ணே, இந்த ராஜகுமார் அண்ணே நிக்கிறப்பல சாவியை கொண்டு வந்திருக்காராம். நீங்க எங்க இருக்கேன்னு கேட்கிறப்பல இங்க வருவீங்களாம்.
மூன்றாவது சுற்றில் வெற்றி பெற்ற அனைத்து அணியின் கேப்டன் கமிட்டி நாடகம்.
கடச்சனேந்தல் இந்திரா காலனி தெரு கேஸ் எடுப்பு வேலை பார்க்குறானே சேகர் அண்ணே.
தேர்ட் ரைட் பாரைப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
ஆட்ட முடிய கடைசி 3 நிமிடம்.
அண்ணே அண்ணே கையில வைங்க. செல்லூர் கேப்டனே கொஞ்சம் வாங்கண்ணே.
ஆலாத்தூர் அணியினருக்கு Third right. கடைசி 2 நிமிடம். ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். ஆலாத்தூர் 4 வெற்றி புள்ளிகளையும் பாரைப்பட்டி 1 வெற்றி புள்ளிகளையும். அனைத்து அணியின் கேப்டன் கமிட்டி நாடும்.
ஆலாத்தூர் 5 வெற்றி புள்ளிகளும் பாரைப்பட்டி 1 வெற்றி புள்ளிகளும். ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
Last for 1 minute.
ஆட்டத்தில் கடைசி ஒரே நிமிடங்கள். கேப்டன் தேர்வு உறுதியானது, இறுதியானது.
ஆலாத்தூர் 5 வெற்றி புள்ளிகளும் ஆலாத்தூர் 5 வெற்றி புள்ளிகளும்.
ஆலாத்தூர் 6 வெற்றி புள்ளிகளும்
பாரைப்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும்.
நடந்து முடிந்த ஆலாத்தூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நடந்து முடிந்த சுற்றில் ஆலாத்தூர்
ஆலாத்தூர் கேப்டன் ஆனே. அண்ணே, ஆலாத்தூர் கேப்டன்.
அண்ணே, அப்படியே கேப்டன் வாங்க அண்ணே. ஆலாத்தூர் அணி.